ஒரே நிமிடத்தில் சரிந்தது மொத்த கனவும், கதறி அழும் குடும்பம். புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் உப்பனார் வாய்க்கால் இருபுறமும் சுற்றுச்சுவர் கட்டுவது மற்றும் நடைபாதை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக கடந்த இரண்டு மாதமாக இந்த பணி நடைபெற்று வருகிறது. சுற்றுச்சுவர் கட்டுவதற்காக ஜேசிபி இயந்திரம் மூலம் ஆற்றின் இருபுறமும் பள்ளங்கள் தோண்டப்பட்டு வருகிறது. இதனால் உப்பனார் வாய்க்கால் அருகே அதிக பள்ளம் தோண்டப்பட்டதால் வாய்க்கால் கரையோரம் உள்ள வீடுகள் சேதமடைந்தது. பல வீடுகள் சாய்ந்து காணப்பட்டு வந்தது. இதனை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் உள்ளிட்ட பொதுமக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பொழுது திடீரென புதிதாக கட்டி புதுமனை புகுவிழா நடைபெற இருந்த மூன்று மாடி வீடு முழுவதுமாக இடிந்து விழுந்தது. இதனை கண்ட அங்கே கூடியிருந்த மக்கள் நாலாபுறமும் சிதறி ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்கள். இதனையடுத்து அதிக அளவில் பள்ளம் தோண்டப்பட்டதே வீடு இடிந்ததற்கான காரணம் என கூறி அந்த பகுதி மக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த மறியல் போராட்டத்தால் நகர்ப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் அந்த பகுதி இளைஞர்கள் மனித சங்கிலி போன்று மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. இதுகுறித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கூறும்போது, புதிதாக கட்டப்பட்ட வீடு இடிந்து விழுந்து உள்ளது. வீட்டின் உரிமையாளருக்கு புதுச்சேரி அரசு உரிய நஷ்ட ஈடை வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். வீட்டின் உரிமையாளர் சாவித்ரி கூறும்போது, வீட்டில் இருந்த நகை, பத்திரம் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் சேதமடைந்து விட்டது என கண்ணீர் மல்க கூறினார். புதிதாக கட்டிய கிரகப்பிரவேசத்திற்கு தயாராக இருந்த வீடு இடிந்து விழுந்ததில் வீட்டில் உள்ள பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்தது. மேலும் இந்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
வந்து வீடு விழுந்த பகுதி என்பது ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்தது. இங்கே இரநூறுக்கும் மேற்பட்ட சமுதாயத்தில் விளிம்பு நிலையில வந்து வாழக்கூடிய தாழ்த்தப்பட்ட அட்டவணை இனத்தை சேர்ந்த மக்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது இலவச மனப்பட்டா அரசு சார்பில் நான் வாங்கி கொடுத்தோம். வீடு கட்டுவதற்கு உரிய பணமும் வந்து அரசாங்கம் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த மக்கள் வந்து அந்த வாய்க்கால் ஒட்டில் வந்து ரெண்டு அடுக்கு மாடி மூணு அடுக்கு மாடி வீடுகளை சொந்த காசை போட்டு அரசு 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 கொடுக்கின்ற உதவியோட சொந்த பணத்தை போட்டு வந்து வீடு கட்டினாங்க. இன்றைய தினம் வந்து வந்து வாய்க்காலை வந்து தூர்வாரத்துக்கு அந்த பணியை எடுத்த கான்ட்ராக்டர் வந்து ஒரு பொறுப்பற்ற முறையில் வந்து அந்த ஜேசிபி மிஷினை வச்சு அடியோட மண்ணை இழுக்கும் போது அந்த கட்டடம் சரிஞ்சு போச்சு. அவர் முறையாக வந்து ஒரு ஒரு வந்து ஒரு நாலஞ்சு ஜாக்கி கொடுத்து நிறுத்தி அந்த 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 பணியை அவர் செஞ்சிருக்கணும். அவர் செய்யலை. அந்த கான்ட்ராக்டுக்காரருடைய அஜாக்கிரதாலையும் இந்த பொதுப்பணித்துறையில் இருக்கின்ற அந்த அந்த ஜேஇ இவங்கெல்லாம் வந்து அப்போ இல்லை. இவங்களுடைய ஒரு வந்து இவங்களுடைய ஒரு தவறான ஒரு பொறுப்பற்ற செயலாலையும் இந்த கட்டடம் வந்து ஒரு சரிஞ்சு போச்சு. சரியும் போதே வந்து அது வந்து இப்படி இப்படி இருந்த கட்டடம் இப்படி ஆகிப்போச்சு. உடனே நான் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களிடமோ மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரிடமோ அவங்களுடைய கவனத்தை கொண்டு சேர்ந்தா அவங்களும் வந்து உடனடியாக ஆஃபீஸெல்லாம் நாங்கள் வர சொல்கிறோம்னு சொல்லிட்டு அதிகாரிகளை போக சொன்னாங்க. ஆனால் அதிகாரிகள் இங்கே வரலை. அதுக்குள்ளே வந்து அந்த கட்டடம் நாங்கள் வந்து எங்களுடைய எங்களுடைய கண்ணெதிர்க்கே வந்து அந்த கட்டடம் வந்து முழுமையாக வந்து விழுந்து வந்து இதுவாகி போச்சு. அந்த கட்டடத்தினுடைய மதிப்பு வந்து இந்த அம்மா பாவம் இவங்க உங்களுடைய குடும்பம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வந்து கட்டிக்கிறாங்க. ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் மேலே செலவு பண்ணிக்கிறாங்க. அவங்களாம் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க, இந்த தாழ்பொறிக்கு இந்த இந்த மாதிரி வந்து பணி செய்யக்கூடியவங்க தான் அவங்க. தலை காஞ்ச ஜனங்க எங்கள் ஊர் ஜனங்க. அதனால் வந்து அரசாங்கம் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இதில் வந்து வந்து மனிதாபிமான அடிப்படையில் இந்த முதல்ல வந்து இந்த வீட்டை பார்வையிட்டு அது எவ்வளோ வந்து செலவாயிருக்குமோ அந்த பணத்தை வந்து அரசும் அந்த அந்த பணியை செய்த கான்ட்ராக்டுக்காரும் இணைந்து வந்து அவங்களுக்கு வந்து உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறோம். வேறு இடம் வந்து மாற்று இடம் அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை வச்சு இவங்க இன்னும் ஒரு இன்னொரு நாலஞ்சு வீடு கூட அது போல் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவங்களும் இது கொடுக்கணும். இது வந்து எதுவும் வந்து திட்டமிட்ட சதியெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஒரு வந்து விபத்து, ஒரு ஆக்சிடென்ட் தான். இதில் வந்து யார் மேலே தப்பு, இவங்க மேலே தப்பா, அவங்க மேலே தப்பா என்பதை வந்து பார்ப்பதை விட இப்போ மனிதாபிமான அடிப்படையில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த அம்மாவுக்கு வந்து உரிய வந்து பொருளாதார உதவியை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.
வளர்ந்தது இந்த ஊர் தான். நான் கட்டி இந்த வெளியூரில் கட்டினா இந்த ஊர்லேயே வந்து தான் இருக்கிறேன். எனக்கு மனப்பட்டா கொடுத்தா அன்பழகன் தான். அன்பழகன் எம்எல்ஏ தான் எனக்கு மனப்பட்டாலாம் கொடுத்தாரு. அவர் தான் லோன் ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்தாரு. அப்போ எனக்கு கட்ட முடியல. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு வேலை செஞ்சு என் புள்ள வீட்டு வேலை செஞ்சு நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் அந்த வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டின்னு வந்தோம். இப்போ அறுபது ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. பத்திரிக்கை அடிக்க போயிட்டு வரதுல இந்த கொரோனா நடந்து போச்சு ஐயா.
ஐயா நான் இருபது பவுன் நகை கொடுத்தேன் ஐயா.
வேறு எதுவுமே இல்லை.
இருபது பவுன் நகை கொடுத்தேன் என் தங்கச்சி கொடுக்கட்டு. அங்கங்க வட்டிக்கு கடை வாங்கி வட்டி பத்து நிமிஷம் வட்டி கட்டி விடுவாங்க ஐயா. எங்களுக்கு ஒரு நல்ல பத்திரம் கூட ஐயா, எங்களுக்கு போதும் ஐயா. எங்களுக்கு என் தங்கச்சி கட்டின வரைக்கும் எனக்கு ஒரு இடம் பார்த்து வீட்டை கட்டி அவன் எப்படி கட்டின அது மாதிரி கட்டி கொடுத்தா போதும் ஐயா. எங்களுக்கு வேற எங்களுக்கு வேணாம் ஐயா. ஆசைப்பட்டு உண்மையில சொல்றேன் ஐயா. என் கூட பொருள் சீட்டெல்லாம் என்கிட்ட இருக்குது ஐயா. அவ்வளோ பணம் இருபது பவுன் நகை கொடுத்தாயா. என் உன்னா தங்கச்சி பத்து பவுன் நகை கொடுத்தாயா. ஒன்னாயிரத்துக்கு அஞ்சு பவுன் நகை கொடுத்தாயா. வட்டிக்கு பத்து நிமிஷம் வட்டி வாங்கி விடுங்க ஐயா. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு ஐயா. நீ தரப்பட்ட மக்களுக்குற ஐயா. நாங்க எங்களுக்கு ஒரு நல்ல பதிலா சொல்லுங்க ஐயா. நீ உங்களால தான் முடியும் இல்லையா? அவர் என்ன அவர் என்ன சொன்னாரு?
அமைச்சர் வந்தார்ல, என்ன சொன்னாரு?
நான் ஒரு மாதிரி பார்த்துட்டு நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்றாரு ஐயா. எங்களுக்கு அவர் சொல்றது எங்களுக்கு தெரியல ஐயா. நீங்க எங்களுக்கு என்ன முடிவு எடுக்கிறீங்களா எடுங்க ஐயா.
உங்க பேரு?
எங்க பேர் இந்திராணி ஐயா. கொஞ்சம்.